இந்த உள்ள ஒரே வேலை செய்தாச்சு. கொஞ்ச நேரம் டிக்டாக்கும் ஃபேஸ்புக்கும் பார்ப்போம். இந்த கடவுளே என்னதான் இன்றைக்கு போட்டிருக்கணும் பார்ப்போமே. ஓ, கேமராவை திறந்தாலே, டெலிஃபோனை திறந்தாலே ஒரு டாக்டர் அர்ச்சனாண்ட இதுதான் வருது. டெலிஃபோன் அடிக்கிறாங்க. இப்போ கொஞ்ச நேரம் பார்ப்போம்னு வர மாட்டாங்க.
ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
ஓ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கிறோம்.
ரெண்டு தெரியுதா?
ஓ, தெரியும் தெரியும் தெரியுது, குரல்ல தெரியுது. எங்க நிக்கிறீங்க?
நான் இப்ப ஸ்ரீலங்கால நிக்கிறேன்.
ஸ்ரீலங்காலையா?
ஓ, வந்தது தெரியாம இருக்கிறீங்க இப்ப.
ஆ, சரி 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 சரி. ஆ, எப்போ வந்த நீங்கள்?
நான் இப்ப வந்து 2 நாள்.
ஆ, சரி சரி, வாங்கலாம் வீட்டை. அப்போ
வீட்டை நீங்க வீட்டை நிக்கிறீங்க?
ஓ, வீட்டா நிற்கிறேன், வாங்கப்பா.
நான் எனக்கு ஒரு யா அலுவல் இருக்கு.
இப்போ வாங்க, இப்போ வீட்டா நிற்கிறேன்.
ஆ,
பிறகு டைம் இருக்குமோ தெரியாது. வாங்க, வந்து ஒரு டீ குடிச்சிட்டு போயிடலாம்.
அங்க சாப்பிட வரச்சுனவே நான் அப்ப வந்துட்டு கிட்ட வந்துட்டு போறேன்.
ஆ ஆ, சரி சரி, வாங்க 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 வாங்க, வந்துட்டு போயிடலாம்.
வந்துட்டு போ சரியா இருக்கும்.
ஓகே, வாங்க, வெயிட் பண்ணுறேன்.
யா,
நேரம் ஆளும் இல்லாமல் டெலிஃபோன் அடித்து என்ன செய்கிற, வந்தவனை வர வேணா சொல்லிடலாது, வாண்டான்னு சொல்லணும். கரெக்டும் பார்ப்போம். என்ன சொல்கிறேன்? அவன் பாறை பாறை வந்து நிற்கிறேன் வீட்டு வாசல்ல யாருன்னு பாரு, பார்த்து கதை திறந்து விடுவோம்.
கொஞ்சம் பாருங்கப்பா, பார்க்கிறேன் பின்னால போய். ஓமாப்பா, செந்தில் அண்ணா வந்து நிக்கிறார்.
ஆ, வர சொல்லு, வர சொல்லு. யாருக்கு பின்னுக்கு, நான் பின்னுக்கு நிற்கிறேன், கூட்டின்னு வா, உள்ளவா, பின்னுக்கு வர சொல்லு.
வாங்க அண்ணா, வாங்க. எப்ப வந்த நீ? அவர் பின்னுக்கு தோட்டத்துக்கு இருக்கிற, வாங்க.
வணக்கம் உள்ள. வணக்கம் உள்ள, எப்படி இருக்கிற?
சும்மா இருக்கிறவங்க எப்ப வந்த நீங்க?
நான் இப்ப வந்து 2 நாள் யாழ்ப்பாணம் வந்து.
வாங்க வாங்க, அவர் பின்னுத்தான் இருக்கிறார்.
ஆ, வணக்கம் வணக்கம். கொஞ்சம் எப்படி இருக்கிறீங்க?
எப்படி நல்லா சுகம் நீங்க?
நல்லா நல்லா இருக்கிறீங்க? ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இருங்க, வாங்க, இருங்க.
நல்லா உடம்பு வச்சுட்டா?
ஆ, உடம்பு சும்மா இருந்து சாப்பிட்டு,
நாங்கதான் அங்க சாப்பிட்றோம்னா நீங்க இங்கே சாப்பிட்றீங்க ஒரு இல்ல.
ஆ, இங்கே சும்மா இருந்து வெளிநாட்டுலேருந்து காசு வருதானே பிள்ளைகளை அனுப்புகிறாங்களான்னு பின்ன அங்கே அதை சாப்பிட்டு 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 என்ன செய்யறதுன்னு செய்யணும்னு தெரியாம ஒரு இப்பவும் நீங்கள் தெரியும்.
தோட்டம் செய்யறீங்க ஒரு இருக்கு.
ஓ, நீங்கள் வர முதல் கொஞ்ச நேரம் புல்லு கொத்திட்டு இருந்த நாங்கள்.
புல்லு வளர்க்குறீங்க, என்ன வளர்க்குறீங்க?
புல் இல்லாத உலக
மிளகாய் காணே, புல்லு தான் நிக்கு.
வெட்டிட்டோம் புல்லெல்லாம்.
மிளகாய் வெட்டிட்டு புல்லு நிக்கு.
அப்புறம் உங்க என்ன எப்போ வந்து நீங்க என்ன மாதிரி?
நான் பூ இப்போ வந்து 2 நாள் அப்போ கொழும்பு யாழ்ப்பாணம் கொழும்புக்கு வந்து அங்கேயும் வார வழியிலையும் வந்து எனக்கு பிளேட் பிரச்சனை, அது ஒரு நாள் லேட்டுன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் வந்து ஏர்போர்ட்டுக்கு நிற்க பேக்கு வரையில் அது அங்கே ஓமானுக்கு போயிட்டான்.
ஆ
நான் இங்கே வந்து நிற்கிறேன்.
ஓமானு போயிடலாம். ஆ அப்போ இப்போ இன்னும் வரையில பேக்கப்பா? அப்போ ஒன்றும் கொண்டும் வரையிலையாப்பா? ஆ
ஒன்றும் அதான் வந்து நான் உங்கள்கிட்ட இல்லாட்டி வந்திருக்க மாட்டேன்.
ஆ
ஓமானுக்கு போய் நீ அதை அனுப்புவாங்கன்னு நினைக்கிறான். வெறும் பேக் தான் வரும்.
சரி வருமாங்க.
வீட்டு பேக் திறப்பெல்லாம் கொடுத்துட்டு தான் வந்தேன்.
ஆ Okay okay.
அப்போ
அப்போ எவ்வளோ ஆள் லீவில் வந்தீங்கப்பா?
3 கிழமை தான் நாங்கள்.
3 கிழமை. காணுமா 3 கிழமை?
அது முதலாளிக்கு தெரியாது. எங்களை முதலாளி
ஆ
என்ன பண்ணணும்னா விட்டே நில்லணும், அங்கேயே போய் நில்லணும்.
தனித்தான் வந்தீங்களா இல்லை குடும்பம் வந்தீங்க?
ஓ
ஆ தனி. ஆ
வெக்கேஷன்னா தனித்தான் வரணும்.
ஆ பிள்ளைகள்லாம் அப்படி இருக்குங்க, நல்லா இருக்குங்களா?
அதே
ஆ இருக்கணும்.
இருக்குது
என்ன ரப்பர் மேலே இழுக்கிறீங்க? இருக்கணும் வந்து.
வேலை தானே வேலை இது.
ஆ வேலையா? அப்போ நீங்கள் தனியாக ஜாலியாக வந்துட்டீங்க ஊர் சுற்றுறவங்க.
ஓ மனமில்லை தான் வந்தனா திருவிழாவுக்கு பார்த்துட்டு போவோம்
ஆ ஆ ஆ
வந்தனா. வந்துட்டு
சரிப்பா.
செந்தில் அன்னைக்கு தே தண்ணி குடிக்கிற வந்து எடுக்கிறீங்களே,
ஓ அதான் நான் சொல்ல வந்தேன், அதான் நான் சொல்ல கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. இல்லை காய்ச்சி ஒன்று நிற்கிறோம். ஆ இங்கே பார்த்தீங்களா இப்போ வெளிநாட்டுக்கார பொம்பளை மாதிரி இங்கேயும் பொம்பளையில் இப்படித்தான்.
இங்க வந்து எடுத்து அனுப்புவாங்க.
சி அங்கே வேலை செய்வாளவே.
ஓ ஆ இல்லை செய்வாளுங்க அங்கே. ஆ இங்கே ஒன்றும் செய்யாதவள்.
ஓ அங்கே சீனியை கொஞ்சமா போடுங்க, போட்டதா கொஞ்சமா?
ஓ, ஏன் உங்களுக்கு சீனி வருத்தம் என்ன இருக்காங்க?
இஞ்ச கூட சீனி பாவிக்கிறேன்னு சொல்றவே வந்தா சப்ப சப்பன்னு வாயோட்டும் மூக்கோட்டும் என்ன ஒண்ணு
வெளிநாட்டுக்காரருக்கு நார்மலாவே எல்லாருக்கும் சீனி வருத்தம் தானே. அங்க கண்டதுகளை எந்த எல்லாம் மிங்கி போய் கிடக்குதுகளாம்.
எனக்கு சொல்றீங்க என்ன?
சரியா சரி, அதை பயப்படுத்தா அந்த வந்து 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 வந்துக்கே ஒரு ஓடிடும்.
நன்றி.
ஓகே சொல்லுங்க.
வேற எப்படி திருவிழா போகலையா அப்ப?
போத்தா வேணுமா தான் யோசிச்சு கொண்டு என்ன செய்யலாம்னு. அதே வெயிலாக கிடக்குது, என்ன செய்யலாம்னு.
வெயில்ல இங்க ஒரே வெயில்ல வேற போ.
என்ன தெரியலண்டா இப்போ இந்தியாவில் சும்மா ஏதாவது அளவில் வந்தீங்களா இல்லாட்டி நீங்கள் சும்மா வரமாட்டீங்களே?
வெக்கேஷன் விட்டா திருவிழாக்கு வந்துட்டு போவோம்.
ஆ
போவோம்னா அங்கே போக ஊரை பார்க்க கவலையா இருக்கு.
ஆ
என்னையும் செய்வோம், கொஞ்சம் காசு கிடக்கு, என்னையும் அப்படித்தியால் என்னையும்
ஆ செய்ய போகிறீங்களா? அப்போ நல்ல நல்ல விஷயம், நல்ல விஷயம் செய்யுங்க. செய்து சரி, அதான் நீங்கள் எல்லாம் வெளிநாட்டுக்காரர் செய்யாதான் இங்கே நாட்டில் இங்கே உள்ள சனம் எல்லாம் நல்லா இருக்கும். ஏன்னா இங்கே எல்லாம் கஷ்டப்படுது சரியா? ம்.
அப்போ கொஞ்சம் செய்வோம்னு அந்த ஊருக்கு கலகாலம் இருக்கிறவற்றை கேட்டால் தான் சரி என்ன செய்யலாம்.
ஆ இங்கே செய்கிறதுக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும் தான். எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்களா? நாங்கள் எல்லாரும் இப்போ எடுத்து எடுத்து போடினோம் தானே ஃபேஸ்புக்லேயும் டிக்டாக்லேயும் எல்லாம்.
அதை பார்த்தா ஒன்றும் செய்யல.
ஆ
அது அங்கே விடவும் நல்லாலே இருக்கு.
ஆ
அது அது அங்கேயே விட நல்லா இருக்கு. ஓ, சீனி ஓகே.
அதான் நான் கேட்டு தான் நான் போட்டது. சரி சொல்லு தம்பி, அப்புறம் என்ன மாதிரி அப்போ என்ன செய்ய வந்தனே என்னன்னு சொல்லும். ஏதாவது நானும் ஏதாவது செய்யணுமா?
நானும் யா ஊருக்கு யா நீங்க யாரும் என்ன செய்யணுமென்று உங்களுக்கு?
இஞ்சி என்னத்தை செய்யற? இஞ்சி எல்லாரும் ஓரளவு வசதியாக இருக்குதுவள். இப்போ உங்களுக்குள்ளே ஏதாவது இப்போ ஐடியா இருந்தால் நான் வந்திருப்பீங்க. இதை
ரோட்டு போட வண்டி அப்படின்னு ரோட்டு போடுறது என்ன வேற.
ரோட்டு போடுறது அது அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையை இங்கே சில அங்கே ஊர்ல இருந்து இங்கே வந்து எல்லாம் செய்யுது. அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை. நீங்கள் வேறு எதுவும் புதுசாக ஏதாவது இப்போ தானே எல்லாம்
பள்ளிக்கூடங்கள் அதே அரசாங்கம் தான் செய்யுது.
இப்போ ஏதாவது தொழிற்சாலைகள் இல்லாட்டி தொழிற்சாலைகள் ஓ ஓ அப்படி ஏதாவது பிரியோசனமா ஆனால் அது நீங்கள் இனங்காண்டு தான் கொடுக்கணும்.
இந்த தையல் மிஷின் இதெல்லாம் வண்டி கொடுத்தா எல்லாம் பாவிச்சுங்களா வடிவா.
யார் யாருக்கு தேவை
விதான முறையில் தான் போகணும் போல இருக்கு. அது
ஓ எல்லாம் அந்த இது மாதிரி தான் போகணும். நீங்களாம் ஒன்றும் போய் செய்ய இயலாது. அது நீங்கள் 3 கிலோ வந்தீங்க எல்லாம் செய்ய காணும் தம்பி.
ட்ரை பண்ணத்தான் போகணும். அது அவசர அவசரம் செய்யணும். உங்களுக்கு விதான நேரம் தெரியுமா? விதான
ஓ அவன் தான் தெரியும், அந்த தெரிஞ்சபடி தான். அது பிரச்சனை இல்லை.
ஒருக்கா கேட்டு அந்த பள்ளிக்கூடம் படித்தபடிகள் அதுக்கு என்ன உதவி செய்யணும் என்றாலும்
அது கதை அது உங்களுக்கு வேணும்னா நான் செய்தெல்லாம் கதை. ஆ ஆ இங்கே எங்கே எந்த ஊர் செய்ய போகிறீங்க இப்போ? இங்கே பெரிய எல்லா ஊரு கணக்கு ஊர் இருக்குது. இப்போ யாழ்ப்பாணம்னு சொல்லி இல்லை எங்கே ஃபுல்லாண்டு என்ன மாதிரி செய்ய போகிறீங்க உங்களுக்கு?
கஷ்டப்பட்ட ஒரு இடத்துக்கு போய் செய்தா சரி, அது நல்ல இதுக்கு போகணும்.
ஆ கஷ்டப்பட்டவன்னு சொன்னால் கஷ்டப்பட்டேன்டா தேடி தான் பிடிக்கணும். கஷ்டப்பட்டேன்டா உண்மையிலே.
அதான் எனக்கு அதுதான் பிரச்சனை. கஷ்டப்பட்டு தாய் தகப்பன் இல்லாம.
சரி தம்பி சொல்லு. என்ன நீங்கள் சொன்னீங்க இதை உதவி செய்ய போகிறேன்னு சொன்னீங்கன்னா அப்படி
நானும் கொஞ்சம் உதவி செய்யணும். இங்கே நான் எனக்கு வீடு கட்டி இது செய்கிற அளவுக்கு செலவழிக்கிற அளவுக்கு அநியாயம். எனக்கு என்ன அங்கே வீடு வேலைகள் இதை மனுஷ பிள்ளைலாம் அங்கே சொந்தக்காரெல்லாம் வெளிநாடு. அப்போ இங்கே தான் நீங்கள் செய்யணும். பார்ப்போம். அதான் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு திருவிழாக்கும் போய் அதில் யார்கிட்டையும் விசாரிப்போம்ட்டு யோசிச்சுட்டு இருக்கிறேன். நீங்கள்
இங்கே தம்பி யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் எல்லாம் ஓரளவு நல்லா தான் கடவுளேன்னு இருக்குது. யாழ்ப்பாணத்தை தாண்டி மற்ற மற்ற இடங்கள்ல தேடி பார்த்து உதவி செய்யுங்க.
நான் உங்களுக்கு என்ன வேணுமென்னா உங்களை தொடர்பு கொள்கிறேன்.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன்.
யா யா
சதுர உதவி எல்லாம் செய்கிறேன்.
யா
உதவி என்ற அப்புறம் மற்ற உதவி நினைக்காங்க, சதுர உதவி செய்கிறேன்.
யா யா அது இல்லை.
உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட காசு எல்லாம் இருக்குன்னு தானே என்ன அந்த கொண்டு வந்தான் இருப்பீங்க.
யா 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 ஆமாம், நான் முறை உங்களை தொடர்பு கொள்கிறேன். அப்புறம் நானும் முறக்க போனேன் சாப்பிட. எத்தனை மணி சாப்பிட போகணும்?
ஓ என்ன அடுத்து இன்னொரு முறை நாளைக்கு வேறு சாப்பிட என்ன பேக் வந்திருந்தேன் அந்த அந்த போமான் பேக் அந்த பேக் கேம்
நான் பாரு. ஓ, பேக்கு வந்தால் வருவேன். உள்ளுக்குள்ளே வராது நினைக்கிறேன், வந்தால் வருவேன்.
என்ன அதை நம்பி தான் கேட்கணும் வந்துருமான்ட்டு.
யா ஓகே சரி.
சரி என்ன ஓகே வாங்க வாங்க, சந்தோஷம்.
அப்போ ஓகே ஓகே. யா யா யா.
வீட்டை தேடி வந்தது சந்தோஷம்.
I am very happy.
Start music.